அவருக்கு எதிர்த்தாப்புல இப்படி முகத்தை காண்பித்து கொண்டு நடிகர் திலகம் அவர்கள் இப்படி உட்காந்துருக்காரு. அந்த சமயத்தில் தப தப தபன்னு ஒரு பெரும் கூட்டம் வந்து அந்த ஸ்டூடியோவில் உள்ளுக்குள்ளார வராங்க. என்னடா இவ்வளோ பெரிய கூட்டம் வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு ஸ்ரீதர் சார் பார்க்குறாரு. sivaji சாருக்கு அந்த கூட்டம் அப்படி வருவது தெரியாது. ஏன்னா sivaji சாருடைய முதுகுக்கு பின்னாடி தான் அந்த கூட்டம் வந்துட்டுருக்கு, அந்த அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து. அப்போ இவர் பார்த்துட்டு யாரோ ஏதோ ஒரு கூட்டம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு sivaji சார்கிட்ட பேசிகிட்டே இருக்காங்க ஸ்ரீதர் சார். அப்படி பேசிக்கிட்டே இருக்கிற அந்த தருணத்தில் திரும்பவும் அந்த கூட்டத்தை பார்க்குறாரு. பேசிக்கிட்டே இருக்கும்போது திரும்பவும் மூணாவது தடவையாக நாலாவது தடவையாக அப்படி பார்க்குறாரு. கூட்டம் நெருங்கிட்டே வருது. அப்போ பார்த்தாக்க கூட்டத்துக்கு நடுவில் முன்வரிசையில் நடுநாயகமாக இருந்தவர் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். திக்குன்னு ஆயிடுச்சு ஸ்ரீதர்.